அனைவருக்கும் வணக்கம். யுஜிசி நெட் தேர்வுல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, சைவ சித்தாந்தம் கூறும் ஆன்மாவின் மூன்று அவத்தைகள் எது? சைவ சித்தாந்தம் கூறும் ஆன்மாவினுடைய மூன்று அவத்தைகள் என்னென்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏல வந்து சகலம், ஆப்ஷன் பில வந்து சுத்தம், ஆப்ஷன் சில வந்து கன்மம், ஆப்ஷன் டில கேவலம். சைவ சித்தாந்தம் கூறும் ஆன்மாவினுடைய மூன்று நிலைகள் எது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த வினாவிற்குல நான்கு தெரிவுகள்ல ஒரு தெரிவு மட்டும் தவறு. அந்த தவறான தெரிவு எது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அதுதான் இந்த வினாவினுடைய மையம். இப்ப அதற்கான சான்றுகளை நம்ம பார்க்கலாம். பாருங்க, சைவ சித்தாந்தத்தின்படி ஆன்மாவினுடைய மூன்று அடிப்படை நிலைகள் என்ன அப்படின்னா, முதல்ல கேவலம், ரெண்டாவதாக சகலம், மூன்றாவதாக சுத்தம். இந்த மூணும் தான் ஆன்மாவினுடைய மூன்று அடிப்படை நிலைகள்னு சொல்றாங்க. அப்ப இடம்பெறாத ஒண்ணு எதுன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் சி கன்மம். சைவ சித்தாந்தம் கூறும் ஆன்மாவின் மூன்று அவத்தைகள் எது அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். இந்த வினாவிற்கான பதில் எப்படி அமையும்னா ஆப்ஷன் ஏ சகலம், ஆப்ஷன் பி சுத்தம், ஆப்ஷன் டி கேவலம். அப்ப இந்த வினாவிற்கான விடை குறிப்பு ஏ பி டி இந்த தெரிவு சரியானதாக இருக்கும். நன்றி.